அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் மகத்தான அருள் நம் அனைவர் மீதும் பொழியுமாக. இன்று நாம் பேசப்போவது மிகவும் கனதியான ஒரு மனிதனின் வாழ்க்கையின் போக்கையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி, அதாவது திருமணத்தை பற்றி. திருமணம் என்பது இஸ்லாம் மிகவும் புனிதமாக கருதும் ஒரு செயலாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திருமணம் எனது வழிமுறை சுன்னத். யார் என் வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. ஒரு மனிதனின் ஈமானின் பாதியை பூர்த்தி செய்யும் இடம்தான் திருமணம். வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் சக்கீனத்தும், அதாவது நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே மனிதன் திருமணம் செய்கிறான். ஆனால் இந்த தேர்வு மிகவும் கவனமாக செய்யப்பட வேண்டிய ஒன்றாகும். ஏனென்றால் ஒரு இளைஞனின் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றவும் அல்லது நரகத்தை போலாக்கவும் ஒரு பெண்ணால், ஒரு துணையால் முடியும். அதனால்தான் அக்கால அறிஞர்கள், அதாவது பண்டிதர்கள், இந்த விஷயத்தை பற்றி இவ்வளவு தீவிரமாக பேசியுள்ளார்கள். மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரியானவர்கள் அல்ல. இது ஆண்களின் விஷயத்தைப் போலவே பெண்களின் விஷயத்திலும் ஒன்றுதான். எல்லோரும் ஒரே சுபாவம் கொண்டவர்களோ ஒரே குணங்கள் உடையவர்களோ அல்ல. திருமண வாழ்க்கைக்கு ஒரு துணையை தேர்ந்தெடுக்கும்போது, குறிப்பாக ஆண்கள் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும்போது சில விஷயங்களை கவனிக்க வேண்டும் என்று மாபெரும் அறிஞர்கள் தங்கள் நூல்களில், கிதாபுகளில் பதிவு செய்து வைத்துள்ளனர். இது எந்த பெண்களையும் தவறாக சித்தரிப்பதற்காக அல்ல, மாறாக ஒரு ஆணின் ஆயுட்காலம் முழுவதும் நீடிக்கும் அமைதியை உறுதி செய்வதற்கான முன்னெச்சரிக்கைகளாகும். அறிஞர்கள் சில வகை பெண்களை பற்றி கூறியுள்ளனர். அவர்களை திருமணம் செய்வது வாழ்க்கையில் கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடும். நாம் அத்தகைய குணங்களைப் பற்றி சற்று ஆராய்வோம். முதலாவதாக அறிஞர்கள் குறிப்பிடும் ஒரு வகை அல் அன்னானா. யார் இந்த அல் அன்னானா? அற்ப விஷயங்களுக்கு, மிகவும் சாதாரணமான விஷயங்களுக்கு கணவனிடம் புகார் கூறுபவள், தேம்பி அழுபவள், எப்போதும் அதிருப்தியை வெளிப்படுத்துபவள். ஒரு வீட்டில் எப்போதும் அமைதி வேண்டும். ஆனால் இந்த குணமுள்ள பெண் கணவன் என்ன செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிப்பாள். குழம்பில் உப்பு கூடிவிட்டதற்கோ அல்லது வீட்டிற்கு வரும்போது ஒரு பொருளை வாங்கி வர மறந்ததற்கோ அல்லது கணவன் சிரிப்பதற்கு சற்று தாமதித்ததற்கு கூட அவள் புகார்களின் மூட்டையை அவிழ்த்து விடுவாள். எப்போதும் ஒரு
இரண்டாவதாக கூறப்படும் வகை அல் ஹன்னானா. இந்த வார்த்தையின் பொருளை கவனிக்க வேண்டும். இதை பொதுவாக அறிஞர்கள் விளக்குவது, முன்பு திருமணமாகி குழந்தைகளெல்லாம் இருந்து அந்த பந்தம் பிரிந்த பிறகு வேறொருவரை திருமணம் செய்யும்போது எந்நேரமும் தன் முதல் கணவனின் நற்குணங்களைப் பற்றி பேசுவது அல்லது அந்த கணவன் மீதான அன்பை மனதில் வைத்துக்கொண்டு இப்போதைய கணவனுடன் ஒப்பிடுவது, இது இப்போதைய கணவனுக்கு பெரிய மனவருத்தத்தை ஏற்படுத்தும். என் முதல் கணவர் இப்படி இருந்தார், அவர் அதை வாங்கித் தருவார், அவருடைய அன்பு இப்படி இருந்தது என்றெல்லாம் கேட்க நேரிடுவது புதிய கணவனின் ஆண்மையை கேள்விக்குறியாக்குவதற்கு சமம்.
தான் எவ்வளவுதான் நேசித்தாலும் இந்த பெண்ணின் மனதில் வேறொருவன்தான் இருக்கிறான் என்ற எண்ணம் அவனது வாழ்க்கை அமைதியை கெடுக்கும். இது அனைத்து விதவைகளையோ அல்லது விவாகரத்து பெற்றவர்களையோ பற்றியதல்ல. மாறாக புதிய வாழ்க்கையுடன் ஒன்றிப்போக முடியாமல் பழைய நினைவுகளில் வாழும் பெண்களைப் பற்றிய எச்சரிக்கையாகும். மூன்றாவது வகை அல் மன்னானா என்ற வகை. இது மிகவும் ஆபத்தான ஒரு குணமாகும். அதாவது கணவனுக்காக அவள் செய்யும் சேவைகளையும் உதவிகளையும் எப்போதும் சொல்லிக் காட்டுபவள். நானால்தான் நீங்கள் இன்று இப்படி ஆனீர்கள், நான் உங்கள் குடும்பத்திற்காக அவ்வளவு செய்தேன், என் வீட்டிலிருந்து கொண்டு வந்த பணத்தில்தான் நீங்கள் தொழில் தொடங்கினீர்கள் என்ற ரீதியில் கணவனுக்குச் செய்து கொடுத்த விஷயங்களை ஒரு ஆயுதம் போல பயன்படுத்துபவள். எப்போதாவது கணவனுடன் ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்படும்போது அல்லது கோபம் வரும்போது உடனே அவள் இந்த பழைய கணக்குகளை எடுத்துக் கூறுவாள். இது கணவனின் சுயமரியாதையை காயப்படுத்தும். உண்மையில் கணவனுக்குச் செய்யும் சேவை அல்லாவிடம் நற்கூலி கிடைக்க வேண்டிய ஒன்றாகும். ஆனால் அதை சொல்லிக் காட்டினால் அதன் நற்கூலி இழக்கப்படுவது மட்டுமல்லாமல் அது திருமண பந்தத்தில் பெரிய விரிசல்களை ஏற்படுத்தும். நான்காவதாக அறிஞர்கள் கூறுவது அல் கன்னானா என்ற வகையை. இது ஒருவேளை நம் சமூகத்தில் அதிகமாக காணப்படும் ஒரு குணமாக இருக்கலாம். அதாவது எந்நேரமும் தன் தந்தையின் அல்லது தன் குடும்பத்தின் அல்லது முன்னாள் கணவனின் அப்படி இருந்தால் பெருமையையும் பிரதாபத்தையும் எடுத்து கூறி அதற்கு முன்னால் தன் சொந்த கணவனை குறைத்து மதிப்பிடுபவள். என் அப்பாவை பார்த்து படியுங்கள், என் சகோதரர்கள் என்ன ஒரு நிலையில் வாழ்கிறார்கள், என் குடும்பத்தினர் உங்களைப் போல கஞ்சர்கள் அல்ல என்ற ரீதியிலான பேச்சுகள். எப்போதாவது கணவனுக்கு ஏதாவது ஒரு பலவீனம் ஏற்பட்டால், ஒரு பொருளாதார நெருக்கடி வந்தால் உடனே அவள் தன் சொந்த குடும்பத்தின் பெருமையுடன் கணவனை ஒப்பிடுவாள். இது கணவனின் சுய கௌரவத்தை தகர்த்துவிடும்.
ஆறாவதாக அஷ்ரத்தாகா என்றால் அதீதமாக பேசுபவள், வாயாடியானவள். இதில் என்ன இத்தர பிரச்சனை என்று நினைக்கலாம். ஆனால் இங்கு உத்தேசிக்கப்படுவது வெறும் பேச்சல்ல. தேவையானது, தேவையற்றது, அறிந்தது, அறியாதது என எல்லா விஷயங்களிலும் தலையிட்டு பேசுவது, பேசினால் நிறுக்காமல் இருப்பது. மிகவும் ஆபத்து என்னவென்றால் இத்தகைய பேச்சுகள் பல சமயங்களில் கீபத், அதாவது புறம் பேசுதலிலேக்கும், நமீமத், அதாவது கோள்மூட்டுதலிலேக்கும் வழிவகுக்கும் என்பதே. வீட்டு ரகசியங்களை வெளியே சொல்வது, கணவனின் குறைகளை மற்றவர்களிடம் கூறுவது, அக்கம்பக்கத்து விஷயங்களை அங்குமிங்கும் கைமாற்றுவது, இத்தகைய பேச்சுகள் குடும்ப உறவுகளை தகர்க்கும், சமூகத்தில் குழப்பத்தை ஃபித்னா ஏற்படுத்தும். கலீஃபா உமர் அலி அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்படுகிறது, ஒரு மனிதனின் நாவைப் போல ஆபத்தான மற்றொன்று இல்லை. அது ஒரு பெண்ணின் விஷயத்தில் என்றால் அது கணவனின் அமைதியை பாதிக்கும். ஏழாவது வகை அல் பர்ராக்கா. ஆடம்பரமான ஆடைகளை அணிந்தும் அதீதமாக அலங்காரம் செய்தும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க முயற்சிப்பவள். இதற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒன்று, கணவனால் பொருளாதார ரீதியாக தாங்கிக் கொள்ளக்கூடியதிலும் அதிகமாக விலையுயர்ந்த ஆடைகளுக்கும் நகைகளுக்கும் வற்புறுத்துவது.
மற்றொன்று, அந்த அலங்காரங்களை கணவனுக்கு காட்டுவதற்காக இன்றி வெளியே அந்நிய ஆண்கள் உட்பட மற்றவர்களுக்கு காட்டவும் அவர்கள் முன்னிலையில் புகழ் பெறவும் வேண்டி வெளிப்படுத்துவது. தபர்ருஜ் என்று இஸ்லாம் இதை கூறுகிறது. கணவனை கவர்ந்து விலையுயர்ந்தவற்றை வாங்கிப் பெற்று அதை மற்றவர்கள் முன் வெளிக்காட்டி பெருமையடிக்கும் சுபாவம். இது கணவனுக்கு பொருளாதாரச் சுமையையும் மனக்கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். இந்த கூறப்பட்ட 7 வகைகளைத் தவிரவும் திருமண வாழ்க்கையை தகர்க்கும் வேறு சில குணங்களும் உள்ளன. உதாரணமாக, எல்லா விஷயங்களிலும் கணவனுடன் தர்க்கம் செய்பவள், கணவன் ஒரு நல்ல விஷயம் சொன்னால் கூட அதை எதிர்த்து பேசுவது. அதுபோல கணவனின் அனுமதியின்றி அவரது பணத்தை திருடுபவள் அல்லது துஷ்பிரயோகம் செய்பவள், கணவனின் பெற்றோருக்கு எதிராக.
அப்படியானால் இயல்பாகவே ஒரு கேள்வி எழும். திருமணத்திற்கு முன்பு ஒரு பெண்ணின் குணம் இங்கனையெல்லாம் இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? இது மிகவும் பொருத்தமான கேள்வி. ஒரு பெண்ணை ஒன்றிரண்டு முறை பார்க்கும்போதோ பேசும்போதோ அவளுடைய உண்மையான சுபாவம் நமக்கு தெரியாது. அதற்காகத்தான் இஸ்லாம் நம்மிடம் அவளுடைய குடும்பத்தைப் பற்றி விசாரிக்க சொன்னது. ஒரு பெண்ணின் குணம் உருவாவதில் அவளது குடும்பத்திற்கு, குறிப்பாக அவளது பெற்றோருக்கு பெரிய பங்கு உண்டு. ஒரு பெற்றோரின் குணம் மகளிடமும் பிரதிபலிக்க வாய்ப்புள்ளது. அந்த குடும்பத்தில் பரஸ்பரம் ஹசத், பொறாமை, ஃபித்னா, குழப்பங்கள் ஆகியவற்றை வைத்துக் கொள்பவர்களா என்று கவனிக்கவும். அந்த குடும்பத்தினர் பொதுவாக புகார் சொல்பவர்களா அல்லது உள்ளதை கொண்டு திருப்தியடைந்து மகிழ்ச்சியாக வாழ்பவர்களா என்று விசாரிக்கவும். இன்று பல இளைஞர்கள் திருமணத்திற்காக பெண் பார்க்க செல்லும்போது எதை பார்க்கிறார்கள்? அழகு, செல்வம், குடும்ப பெருமை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஒரு பெண் 4 விஷயங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறாள். அவளது செல்வத்திற்காக, அவளது குடும்ப பெருமைக்காக, அவளது அழகிற்காக, அவளது தீனுக்காக, மார்க்கப்பற்றிற்காக. ஆனால் நீங்கள் தீன் உள்ளவளையே, மார்க்கப்பற்றும் நற்குணமும் உள்ளவளையே தேர்ந்தெடுங்கள். இல்லையெனில் உங்கள் கைகளில் மண்ணொட்டும், நீங்கள் தோல்வியடைவீர்கள். அழகும் செல்வமும் குடும்ப பெருமையும் மட்டும் பார்த்து திருமணம் செய்தால், ஒருவேளை மேலே கூறப்பட்ட கெட்ட குணங்கள் உள்ள பெண்தான் உங்கள் வாழ்க்கையில் வருவதென்றால் உங்கள் ஆயுட்காலம் முழுவதும் துயரமாக இருக்கும். பணமும் அழகும் தரும் மகிழ்ச்சி தற்காலிகமானது. ஆனால் நற்குணம், சாலிகான ஒரு மனைவி தரும் அமைதி, அது ஆயுட்காலம் முழுவதும் நிலைத்திருக்கும். ஆகையால் பிரியமான சகோதரர்களே, திருமணம் செய்ய உத்தேசிப்பவர்கள், தங்கள் பிள்ளைகளுக்காக துணையை தேடுபவர்கள் வெறும் பாஜிகமான விஷயங்களை பார்க்காமல் அந்த பெண்ணின் குணம், அவளது மார்க்கப்பற்று, அவளது பொறுமை, அவளது நன்றியுள்ள மனது ஆகியவற்றை விசாரித்து அறியுங்கள். நற்குணமுள்ள, அல்லாவை பயப்படுபவள், கணவனை மதிப்பவள், கண்ணுக்கு குளிர்ச்சி தருபவள் ஆன ஒரு துணையை தேர்ந்தெடுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அமைதியான திருமண வாழ்க்கையை தந்து அருள் புரிவானாக. நமது வீடுகளில் சக்கீனத் நிம்மதி, மவத்தத் அன்பு, ரஹமத் கருணை ஆகியவற்றை அல்லாஹ் நிறைத்து தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.